ஏய், இங்க பாரு.
கடிச்சா போ சொல்லு. சொல்லுமா, சொல்லு.
கதைக்குது அகச்சி பாரு. திருக்கோடல் கடவுளுக்கு வணக்கம்.
அனைவருக்கும்
திருக்கோடல் கடவுளை வார்த்தை அகர முதலி எட்டலாம் ஆதி பாபா முகத்தே உழவு கத்தனா பேக்கும் வாழ நத்த தொழார மனமச்சி மானாடி சென்றா நின்னு மச்ச நீரு பாபா அந்த வண்ண மேலே இருக்கு யானும் இனிமே எல்லாம்
சத்தமாக சொல்லு. சொல்.
திருக்கோதல் கடவுளை வார்த்தை அகர முதல் எட்டலாம் ஆதி பவ முகத்தே உழவு கத்தனா பேக்கும் வாழ நத்த தொடர மனமச்சி ஆகினா மான அரசந்த நினமச்ச நீடு வாவா அந்த நம்ம இல்லரே சந்தைக்கு யாண்டும் இனிமே இல்லை. இதே பந்த மாற்ற அந்த நீ நீடு வாவா தனக்கு கோமலரா தாச்ச காடலா அணைக்கல மாத்தாடிது
கடவுள்.
அரைய அந்த தா வணக்கம். திருக்குறள் கடவுள வார்த்தை அகல வந்து எட்டலாம் ஆதி பாபா முகத்தே வலுவு கத்துனால் பேக்கோன் வாழற நத்த தொழார மலைமச்சி ஏகினா மான அழிச்சந்த நினமத்த நீர் வாவா வந்தத நாம எல்லாரே சென்றிருக்க யாண்டும் எல்லாரே ಮನಕೊಲೆ ಮಾತಾಡಿದೆ. ಅಡವಲ್ಲಿ ಅಂದನ ತಾತಂದ ಕಡ್ಲ ಮಣಕೊಲೆ ಪೆರವಡಿ ನೀಂದಾಡಿದೆ. ಕೋಳಿ ಪಡು ಗುರುವದು எங்க தோட்டாலே வழங்கத்தல்லை பிரிவி பீட்டுக்கடை நீந்து வந்தேன் இருவரை நன்றி வணக்கம். அங்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இது கூட கடவுள் பார்த்து அகர் மதில் எத்தலாம் ஆதி பவன் மருத கத்துனா ஆ பேக்கு வாழற அத்தா தொடவர அனமச்சு ஏகில்ல ஆனோடு சேர்ந்தா நினைமச்ச நீர்வாய் அதிர வந்தமை எல்லாரும் சேர்ந்ததுக்கு நானுமே இல்லை. இது மாத்து நின்ற நீருவா நான் கோமலர தாச்சேந்த காடா மனக்குறை மாத்தாடிது. ಹ್ಮ್ ಅರೆಲ್ಲ வந்தானா தாச்சேந்த காடலா பின்னாடி நீந்த ஆடிது. கோழி படுகுரு எங்கத்தான் தாடை வழங்க தல்லை பெருவி பேரு கடை நின்று இதுவரை சரர. நன்றி, வணக்கம்.